அனைவருக்கும் வணக்கம். சங்கரன்கோவிலில் குடிகொண்டிருக்கும் அன்னை சங்கர கோமதி அம்மன் புராண கதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தெய்வம் வெளிப்பட்டு தன் வல்லமையை உணர்த்தி அதன் மூலம் மக்களை திருத்துவது இதிகாச புராண காலத்தில் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போது அப்படியெல்லாம் நடக்காது என்று ஆன்மீகவாதிகளில் ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனால் தெய்வம் ஒருபோதும் தனது திருவிளையாடலை நிறுத்தியதில்லை. அடியாருக்கு அருள் புரிவதன் மூலம் அது எப்போதும் தன்னை வெளிப்படுத்தவே செய்கிறது. அனுபவத்தால் இதை உணர்ந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு சொல்கிறார்கள். அனுபவம் பெற துடிப்பவர்கள் அதை நம்புகிறார்கள். தெய்வத்தின் அருளை தாங்களும் அனுபவிக்கிறார்கள். நினைப்பவர்களுக்கும் தன்னை தேடி வருபவர்களுக்கும் அருள் மாரி பொழியும் அம்பிகை கோமதி அம்மன் என்ற திருநாமத்துடன் எழுந்தருளியுள்ள சங்கரன்கோவில் திருத்தலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு நடந்த நிகழ்ச்சி இது. ஆடி மாதம் ஆடி தவசு திருவிழாவுக்கு உலகில் உள்ள மொத்த பேரும் திரண்டு வந்தது போல சங்கரன்கோவில் முழுக்க மக்கள் வெள்ளம். இரவு நேரம் தெற்கு ரத வீதியில் இருக்கும் தவசு மண்டபத்தில் பல்லக்கில் எழுந்தருளியிருந்தாள் கோமதி அம்மன். உற்சவ மூர்த்தியான அம்பிகை திருக்கல்யாண அலங்காரத்தில் இருந்ததால் அம்பிகை திருமேனி முழுவதும் தங்கமும் வைரமுமாக நகைகள் ஜொலித்தன. அம்பிகையின் அருகில் குப்புசாமி பட்டர் களைப்புடன் உட்கார்ந்திருந்தார். சங்கரன் கோவிலுக்கு அருகில் உள்ள அரியூரை சார்ந்த கணக்கு பிள்ளை ஒருவர் பட்டரை போல வேடமணிந்து பல்லக்கை நெருங்கினார். அவர் அந்த கிராமத்து முக்கியஸ்தர். கட்டுமஸ்தான உடல்வாகு கொண்டவர். மனோவசியம் உட்பட பல வித்தைகள் கற்றவர். அவரை பார்த்த எவருக்குமே சந்தேகம் ஏற்படவில்லை. யாரோ பூஜை செய்யும் பட்டர் என நினைத்தனர். பல்லக்கை நெருங்கிய வேடதாரி அதில் ஏறி அம்மனின் காதுகளை அலங்கரிக்கும் வைரத்தோடுகளை கழற்றி கொண்டு கும்பலோடு கும்பலாக கலந்து மறைந்தார். அந்த தோடுகளின் அன்றைய மதிப்பு பதினாறாயிரம் ரூபாய். அப்போது அசதியுடன் பல்லக்கில் சாய்ந்திருந்த குப்புசாமி பட்டரை சுமார் எட்டு வயது சிறுமி ஒருத்தியின் மென்மையான கரங்கள் உலுக்கி எழுப்பின. அறக்க பறக்க கண் விழித்து எழுந்த குப்புசாமி பட்டரின் எதிரில் ஒளிமயமாக அந்த குழந்தை நின்று கொண்டிருந்தாள். என்ன ஏது என்று கேட்பதற்கு முன் அவளாகவே பரபரப்புடன், மாமா மாமா, எனது தோடுகளை ஒருவன் திருடி கொண்டு போகிறான், வா வந்து அவனை பிடி என்று அவரின் கைகளை பிடித்து இழுத்தாள்.
ஏதோ நடந்திருக்கிறது என்பதை சட்டென்று உணர்ந்த குப்புசாமி பட்டர் மந்திரத்தில் கட்டுண்டவர் போல சிறுமியை பின்தொடர்ந்தார். சற்று தூரம் சென்றதும் அந்த வேடதாரியை சுட்டி காட்டிய சிறுமி, அதோ போகிறானே, அவன்தான் எனது தோடுகளை திருடியவன் என்றாள். பார்த்தார் பட்டர். கட்டுமஸ்தான உடம்போடு ஒருவர் போய்க் கொண்டிருந்தார். ஒல்லியான உடல்வாகு கொண்ட பட்டருக்கு எப்படித்தான் தைரியம் வந்ததோ தெரியவில்லை. விறுவிறுவென்று போய் அந்த வேடதாரியின் மூடிய கையை பற்றி இழுத்து கடித்தார். வேடதாரி திமிரினாரே தவிர எதிர்த்து தாக்காமல் பிரமை பிடித்தவர் போல் அப்படியே நின்றார். அவர் கையை பிடித்து பார்த்தால் அம்மனின் ஆபரணம் ஜொலித்தது. திருடன் திருடன் என்று கத்தியபடி சிறுமியை பார்த்தார் குப்புசாமி பட்டர். அவள் மாயமாக மறைந்து விட்டிருந்தாள். அதற்குள் அங்கிருந்த மக்கள் அந்த திருடனை பிடித்து அடிக்கத் தொடங்கினர். திருவிழா கும்பல் கேட்க வேண்டுமா? ஆளாளுக்கு அடித்தார்கள். ஆனால் வேடதாரியோ, அடியுங்கள், நன்றாக அடியுங்கள், அப்போதுதான் நான் செய்த பாவம் தீரும் என்று சொன்னாரே தவிர கலங்கவில்லை. அவரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். திருட்டு போன நகை கிடைத்து விட்டதாலும் பெரிய மனிதர் என்பதாலும் மறுநாளே அவரை விடுதலை செய்தனர். அன்னை கோமதியம்மன் நடத்தும் அருள் ஆடல்கள் இன்றும் தொடர்கின்றன. இனி கோமதியம்மை சங்கரன்கோவில் திருத்தலத்தில் குடிகொண்டது எப்படி என்று பார்க்கலாம் வாருங்கள். எது பெரிது, யார் பெரியவர், இவை போன்ற விவாதங்களும் விதண்டாவாதங்களும் என்றென்றும் உண்டு. இவற்றால் உண்டான அல்லல்கள் பல. இது கூடாது என்பதற்காகவே கைலாயத்தில் ஒரு நிகழ்ச்சி அரங்கேறியது. சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்ற பேதம் இல்லாமல் இந்த சக்திகள் இரண்டும் ஒன்றே என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று எண்ணினாள் அம்பிகை. தனது எண்ணத்தை சிவபெருமானிடம் கூறி, சுவாமி, சங்கரரும் நாராயணரும் பேதம் இல்லாமல் பொருந்தியிருக்கும் திருக்காட்சியை காட்டியருள வேண்டும் என வேண்டினாள். சிவபெருமானும் அதற்கு ஒப்புக்கொண்டார். தேவி, உனது எண்ணம் போலவே ஹரியும் ஹரனும் பேதமில்லாத ஒரே சக்தியே என்று உலகுக்கு உணர்த்த யாம் சங்கர நாராயணராக காட்சி கொடுப்போம். பூலோகத்தில் அகத்திய முனிவர் இருக்கும் பொதிகை மலையின் அருகில் உள்ள புன்னைவன தலத்தில் உனக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். மகாசக்தியான நீயும் அங்கே இடம்பெற வேண்டும் என்றார். அம்பிகை தொடர்ந்தாள். தேவதேவா, சங்கரநாராயண திருக்காட்சிக்காக ஜீவ கோடிகளின் சார்பில் நானே அந்த புன்னைவனத்தில் தவம் புரிவேன். எனது தவத்துக்காக தாங்கள் அங்கே எழுந்தருள வேண்டும் என்ற அம்பிகை அங்கிருந்து கிளம்பினாள்.
அங்கிருந்த வேத வல்லுநர்களான ரிஷிகள், தேவமாதர்கள் யாவரும் அன்னையிடம், அம்மா, நீங்கள் செய்யும் தவத்தில் நாங்களும் பங்கு பெற வேண்டும் என வேண்டி வேண்டி கேட்டனர். அம்பிகையும் அதற்கு ஒப்புக்கொண்டாள். அப்படியே ஆகட்டும். சங்கர நாராயண காட்சிக்காக சுவாமி நிச்சயித்திருக்கும் புன்னைவனத்தில் முனிவர்கள் புன்னை மரங்களாகவும் தேவமாதர்கள் பசு பசுக்குலமாகவும் தோன்றட்டும். முனிவர்களின் நிழலில் தேவலோக மாதர்களின் பணிவிடையில் நான் அங்கு தவம் மேற்கொள்வேன் என்று அருளினாள். புன்னைவனம் அம்பிகை தவத்தில் ஆழ்ந்தாள். வேத வல்லுநர்களான முனிவர்கள் புன்னை மரங்களாகி தங்களது நிழலை பூமியில் பரப்பினர். தேவமாதர்கள் பசு கூட்டமாக தோன்றி அன்னையின் தவத்துக்கு உதவினர். பசுக்குலத்தின் பணிவிடையை எண்ணி மகிழ்ந்த அம்பிகை அவற்றின் பெருமையை உலகுக்கு உணர்த்த ஆவுடையாள் எனும் திருநாமம் கொண்டாள். ஆ என்றால் பசு, கோ என்றால் பசு. இந்த பசுக்களின் பெயரை இணைத்து கோமதி எனும் மற்றொரு திருநாமத்தையும் ஏற்றாள். அம்பிகையின் தவத்தால் அங்கே ஆவினங்களும் பெருமை பெற்றன. அது மட்டுமா, எந்த திருக்காட்சியை காண அங்கே அன்னை தவம் செய்தாலோ அந்த காட்சியை காணும் பாக்கியத்தை இரு பாம்புகளுக்கும் அளித்து அருள் புரிந்தாள் அம்பிகை. பாம்புகளா என்று கேட்பீர்கள். ஆம், சங்கன் பதுமன் என்று இரு சர்ப்பங்கள். சங்கன் சங்கன் என்பவன் சிவபக்தன், பதுமன் என்பவன் விஷ்ணு பக்தன். இவர்களுக்கிடையே பெரும் போட்டி. சிவன்தான் பெரியவர் என்று சங்கன் சொல்ல, இல்லை விஷ்ணுவே பெரியவர் என்று பதுமன் கூற இருவருக்கும் இடையே சண்டை மூண்டது. இருவரும் முனிவர்கள் பலரை சந்தித்து தங்களுக்கு ஆதரவு தேடினார்கள். அப்போது குரு பகவான், அறியாமை கடலில் மூழ்கி கிடக்கும் உங்களுக்கு ஞான விளக்கம் கிடைக்க வேண்டுமெனில் நீங்கள் புன்னைவனம் செல்லுங்கள், அங்கு உங்களது கேள்விக்கு பதில் கிடைக்கும் என்றார். அதன்படி இருவரும் அருள்செழிக்கும் புன்னைவனம் வந்து தவம் இயற்றினர். அவர்களின் தவம் சங்கரரையும் நாராயணரையும் மகிழச் செய்தது. வீண்வாதம் செய்யும் அவர்களுக்காக மட்டுமல்லாமல் உலகில் உள்ள மற்றவர்களுக்கும் உண்மையை உணர்த்த பாதி திருமேனி சங்கரர், பாதி திருமேனி நாராயணராக கோலம் கொண்டு சங்கர நாராயணராக திருக்காட்சி கொடுத்தனர். சங்க பதுமர்கள் விவேகத்தோடு சங்கர நாராயணரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினர். தெய்வமே, நாகங்களான எங்களது அறியாமையை போக்கி அருள் புரிந்ததை என்றென்றும் நினைவு கூறும் வகையில் எங்களது பெயரால் ஓர் அடையாளத்தை உருவாக்கி அருள வேண்டும் என வேண்டினர். அப்படியே ஆகட்டும் என்ற சங்கர நாராயணரின் அருளால் அப்போது உருவானதே இன்று நாம் சங்கர சங்கரநாராயணர் திருக்கோயிலில் காணும் நாகசுனை தீர்த்தம். இந்த தீர்த்தம் மாமருந்தாக உள்ளது.
அரண் சொற்படி தவம் இருந்த அன்னை கோமதியம்மன் என்னும் திருநாமத்துடன் இங்கு அருளாட்சி செய்கிறாள். சங்கரன்கோவில் என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது கோமதி அம்மன் தான். அன்று அன்னை செய்த தவம் ஆடி தவசு என்ற பெயரில் இன்றும் சங்கரன்கோவில் திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று கொடியேற்றத்துடன் விழா துவங்குகிறது. பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். உத்திராட நட்சத்திரத்தன்று ஆடித்தவசு மண்டபத்தில் கோமதியம்மன் எழுந்தருள்வாள். அன்று மாலை ஐந்தரை மணி அளவில் ஸ்ரீ சங்கரநாராயணர் திருக்காட்சி வைபவம் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தின் உத்திராட நாளில் சங்கர நாராயணர் கோமதி அம்மனுக்கும் சங்கன் பதுமன் ஆகியோருக்கும் காட்சியளித்த நாளை நினைவு கூறும் வகையில் இவ்விழா ஆடித்தபசு விழா ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. அம்பலவாண தேசிகர் ஓர் மந்திர சக்கரத்தை பதித்துள்ளார். அந்த சக்கர பீடத்தில் அம்மனுக்கு வழங்கப்படும் நைவேத்தியங்களில் மாவிளக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. கோவிலுக்கு வருவோர் தங்கம், பித்தளை, வெண்கல சாமான்கள், துணி, ஆடு, கோழி, உப்பு, மிளகாய், மிளகு, காய்கறிகள், பல வகை தானியங்கள் மற்றும் பாம்பு, தேள் ஆகியவற்றின் வெள்ளியால் செய்யப்பட்ட சிறு தகடுகளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். இவை ஏலம் போடப்படும். உண்டியல்கள் மூலமாக ரொக்க பணமும் சாமான்களும் வரும். ஆடி தபசு நாளில் சங்கரன்கோவிலில் இருப்பவர்கள் சங்கரநாராயணர் தரிசனம் செய்து வரம் பெறுவர். மற்றவர்கள் சங்கரன்கோவில் என்கிற ஊரை மனதார நினைத்து அந்த மகாதேவனை துதித்தாலே ஆடித்தபசு திருக்காட்சியை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். அருகில் உள்ள சிவன் ஆலயத்துக்கு சென்று அங்கே அம்பிகையை தரிசனம் செய்து வழிபடுங்கள். பொதுவாகவே பௌர்ணமி தினம் அம்பிகை வழிபாட்டில் விசேஷமானது. அதிலும் அம்மனுக்கு உகந்த ஆடி மாதம் பௌர்ணம் பௌர்ணமி தினமான ஆடி தபசு நாளில் அம்பிகை வழிபாடு செய்தால் சகல நன்மைகளும் கைகூடும், வாழ்வில் அற்புதங்கள் நிகழும்.
இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.